பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட தொகைக்கும் மேலாக கூடுதலாக நிவாரணத் தொகை உயர்த்தி வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் MK.STALIN உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டு மக்களிடையே கடும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நிகழ்ந்த மிக கொடுமையான குற்றச்சம்பவமாக கருதப்படும் இந்த வழக்கை விசாரணை செய்த கோயமுத்தூர் மகளிர் கோர்ட் சமீபத்தில் வழங்கிய தீர்ப்பு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்றது. இந்த கொடும் செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என வழங்கப்பட்டுள்ள கடுமையான தண்டனை குற்றச்செயலில் ஈடுபட முனைவோருக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையாக இருக்கும். தற்போது தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி பெண்களுக்கு பல்வேறு வகையிலும் அதிகாரம் அளித்திட்டு தமிழ்நாடு அரசு சிறந்த முயற்சிகளை எடுத்துள்ளது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் தோழி விடுதிகள், புதுமை பெண், நான் முதல்வன் போன்ற முன்னோடி திட்டங்களின் விளைவாக மாநிலத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இரண்டிலும் மாணவிகளின் சேர்க்கை அதிகரித்து உள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் இந்த மாநிலத்தில் பணிபுரிகிறார்கள். பெண்களின் பாதுகாப்பிற்கு அரணாக திகழக்கூடிய திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு எதிராக குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு அஞ்சிடும் வகையில் பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற சட்டத்தை சமீபத்தில் திருத்தம் செய்து குற்றச்செயல்களுக்கான தண்டனையை மிகவும் கடுமையாக்கி உள்ளது. மேலும் இந்திய தண்டனை சட்டத்திலும் பெண்களுக்கு எதிரான தண்டனையை கடுமையாக்கும் விதமாக உரிய சட்ட திருத்தத்தினை சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றி ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்காக தமிழ்நாடு அரசு அனுப்பி வைத்துள்ளது. இதனால் குற்றவாளிகள் தங்கள் குற்றங்களுக்கு கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்த வழக்கில் கடந்த பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோயமுத்தூர் மகளிர் கோர்ட் வழங்கிய தீர்ப்பில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக முன்வந்து புகார் அளித்தது மட்டுமல்லாமல் கோர்ட்டுக்கு விசாரணை குழு ஒத்துழைப்பும் அளித்ததன் அடிப்படையிலேயே இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைத்துள்ளது. அத்தகைய நியாயத்திற்காக துணிச்சலுடன் போராடிய பெண்கள் தைரியம் பாராட்டிற்குரியது. அந்த வகையில் கோர்ட் உத்தரவிட்ட மொத்த நிவாரணத் தொகையாகிய எண்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒருவருக்கும் தலா இருபத்தி ஐந்து லட்சம் என நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் MK.STALIN உத்தரவிட்டுள்ளார்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.